Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டரு, ஒரு ட்ரெய்லரு, ஒரு ஒன்பது கொத்து கலப்பை, ஒரு ரொட்டவேட்ரு, ஒரு கேஜுவல், இது ஒட்டு மொத்தமாக சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய tractor Mahindra Yuvo five seven five D I. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய Contact நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா power steering, oil brake with dual clutch ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர், அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. இந்த டிராக்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டர் ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க. கத்தி எல்லாம் இன்னுமே ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஜ் வீலுங்க. கேஜ் வீலும் தெளிவாக வியூ பண்ற மாதிரி காட்டியிருக்க பாத்துங்க. கேஜ் வீலும் ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குங்க. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெய்லருங்க. ட்ரெய்லர் ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க. சைடு சீட்டு, பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாமே ரொம்பவே ஹெவியா போட்டிருக்காங்க. ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்கக்கூடிய ட்ரெய்லருங்க. ட்ரெய்லர் எல்லாம் தெளிவா ஜூமிங்ல வியூ பண்ணியிருக்க பாத்துக்குங்க. இந்த அனைத்துமே சேர்த்தி ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி பக்கத்துல தான் ஒரு டிராக்டர் கார்ட்டை இருக்குதுங்க. டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீட்ல இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. எந்த இடத்துலயும் பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க. ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இன்ஜின் கியர்குண்டெல்லாம் ரொம்பவே நல்ல கண்டிஷன்ல இருக்குதுங்க. இந்த அனைத்துமே சேர்த்தி ஒட்டுமொத்தமாக கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி பத்தாயிரம் விலை சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது second hand four wheelers, rotavator, கலப்பை, ட்ரெய்லர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். Okay guys, thanks for watching.